வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. 2026 புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது 16 வயசுலேருந்து 95 வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த 2026 கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், 12 ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. thulam rasi குரு தசை. இந்த துலா ராசிக்கு குரு தசை யாராருக்கெல்லாம் நடக்குது? குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு 3 நட்சத்திரங்கள் இந்த துலா ராசியில்: சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசை உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? முதல்ல இந்த குரு தசை அப்படிங்கிறது என்ன வயசு காலகட்டத்தில் வரும்? ஒவ்வொரு வயசுக்கு, அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உங்களுக்கு என்ன வயசு நடக்குதோ அந்த வயசுக்கு இப்போ குரு தசை நடக்குதா? ஏன்னா சின்ன வயசுலேயே இந்த குரு தசை அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு போயிடும். இப்போ சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்புக்களை பொறுத்து 2 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் எடுத்துட்டா கூட, ஏன்னா செவ்வாயோட நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் அது, அந்த தசையும் முதல் தசை வந்து செவ்வாய் தசை. 2 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை அப்படின்னாக்கா 18 வருடங்கள் ராகு தசை. 2 + 18 20. 20 வயசுக்கு மேலே 16 வருடங்கள் உங்களுக்கு குரு தசை வரும். அப்போ 20 + 16 அப்படின்னாக்கா 36. 36 வயசு வரைக்கும் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசை நடப்பில் வரும். நீங்கள் எந்த வயசில் இருக்கீங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்புகள், ஏன்னா முழுமையான 4 பாதங்களை கொண்டது அந்த சுவாதி நட்சத்திரம். இது ராகுவுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் தசை ராகு தசை. இப்போ 4 பாதத்தில் முதல் பாதத்தில் இருக்கலாம், இல்லை 4ஆம் பாதத்தில் இருக்கலாம், இல்லை 3ஆம் பாதத்தில் இருக்கலாம். தசாபுத்தி இருப்புக்கள் படி இப்போ முதல் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா ஒரு 17 வருடங்கள் இல்லை 16 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் எடுத்துக்கலாம். 16 + குரு தசை 16 32. அப்போ 32 வயசு வரைக்கும் இந்த குரு தசை அப்படிங்கிறது வரும். 16 வயசுலேருந்து என்னோட கணக்குப்படி. ஒரு சில பேருக்கு வந்து முன்ன பின்ன வரலாம், 17 வருடங்கள்லேருந்து ஆரம்பிக்கலாம், இல்லை 15லேருந்து ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி சென்டர் பகுதியில் ஒரு 10 வருடம் தசாபுத்தி இருப்பு இருக்குது அப்படின்னாக்கா 10 + 16 26. 26 வயசு வரைக்கும் இந்த குரு தசை நடப்பில் வரும். 4ஆம் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு வருடம் இல்லைன்னா 2 வருடம் தசாபுத்தி இருப்புகள் எடுத்துக்கலாம். இப்போ 2 வருடம் ப்ளஸ் வந்து 16 வருடங்கள் குரு தசை. 2 + 16 18.
18 வயசு வரைக்கும் உங்களுக்கு குரு தசை வரும். இது உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பு பொறுத்து. அதே விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பருவத்திலே குரு தசை தான் ஆரம்பிக்கும். 15 வருடத்திலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 4 வருடங்கள் 2 மாதங்கள் வரைக்கும் தசாபுத்தி இருப்புகள் இருக்கும். அதாவது 4 வயசு குழந்தை 2 மாதம் தசாபுத்தி இருப்புகள் வரைக்கும் இந்த விசாக நட்சத்திரத்தில் வரும். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் பார்த்துங்க. 16 வயசுலேருந்து ஒரு 20 22 வயசு வரைக்கும் குரு தசை நடக்கக்கூடியவர்களுக்கு இப்போ குரு தசை நடக்குது. இந்த 2026 நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் பல விதமாக சொல்லியிருப்பாங்க. படிப்பு நிறைய பேருக்கு தடைப்பட்டிருக்கலாம். ஏன்னா சனி பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறார். குரு வந்து 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு இந்த வருஷத்துல பயிற்சி ஆவார். இதெல்லாம் அந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆனால் தசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தசை அப்படின்னாக்கா உங்களுக்கு நடக்கக்கூடிய இப்போதைக்கு எந்த வயசுல இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு எந்த கிரகத்தோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கு. ஏன்னா ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தா அந்த நட்சத்திரத்திலிருந்து அடுத்த நட்சத்திரத்துக்கு நமக்கு அந்த கிரகம் ஆதிக்கத்தை எடுத்துக்கும். இப்போ ராகுடைய நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னாக்கா அடுத்து குருவுடைய ஆதிக்கம் எடுக்கும் உங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ அந்த குரு தசை அப்படிங்கிறது என்ன பண்ணும்? குருவுடைய ஆதிக்கத்தில் இருப்பீங்க. இப்போ குருவுடைய தசையில இருந்தீங்கன்னாக்கா என்ன பண்ணும்? இந்த குரு யாரு? ராசிக்கு வந்து 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 6 குடைய கிரகம். இது சுக்கிரனோட வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது, குருவுடைய வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்ய மாட்டார். அதனால இப்ப இந்த வீட்டுக்கு நன்மை செய்யாது. ஆனா முதல் 10 வருஷம் நன்மை செஞ்சிடும். ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் வந்து உங்க ராசியில, அதாவது உங்க சுய ஜாதகத்துல நல்லா அமைஞ்சிடணும். சனி நல்ல இடத்துல அமைஞ்சிச்சுனாக்கா உங்களுக்கு சிறப்பான ஒரு ஏற்றங்களை கொடுத்துரும் வாழ்நாள் ஃபுல்லாவே. ஆனா சனி பாதிக்கப்பட்டிருந்தால், சனிதான் வந்து முதல் தர யோகாதிபதி இந்த ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும். அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனோட வீட்டுக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் சனி. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியா வருவாரு, 4ஆம் அதிபதியா வரக்கூடிய சனி பகவான். அதுக்காக வந்து இந்த வீட்டுக்கு நன்மை செஞ்சிருவாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, கெடுதலும் சொல்ல முடியாது. உங்க சுய ஜாதகம் தான் சொல்லணும். சனி வந்து இப்போ கோச்சார ரீதியா 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதன் பிறகு தசா புத்தி சரியில்லைனாக்கா நிறைய பாதிக்கப்படுவீங்க. இதன் பிறகு அப்படின்னாக்கா அடுத்தடுத்து வரக்கூடிய நகர்வுகள், இப்போ 6ஆம் இடத்துல இருக்கிறாருனாக்கா ஒரு 7.5 வருஷத்துக்கு உங்களுக்கு தசா புத்தி நல்லா இருக்கணும். அப்போ படிப்பு ரீதியா எப்படி இருக்கு? படிப்புல பெருசா உங்களுக்கு டிஸ்டர்ப் வராது. என்னை பொறுத்த வரைக்கும் குரு தசையில் அவ்வளோ கெடுபலன்கள் வராது. ஏன்னா உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கு. பெற்றோர்கள் அப்படிங்கிறது ஒன்று, நண்பர்கள் வட்டாரம். ஏன்னா இளம் வயசு பருவம் அப்படின்றதுனால தவறான முடிவு எடுக்க மாட்டீங்க. அதாவது ரொம்ப ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் தவறான முடிவுகள், தவறான பழக்க வழக்கங்கள்லாம் வரும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. இப்போ 6ஆம் இடத்துல சனி போகிறதுனால உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருந்துச்சுனாக்கா இப்போ இந்த குருதசைங்கிறது நல்லது பண்ணும். இன்னொன்று படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துரும். அது உங்கள் சுய ஜாதகம் சொல்லணும். இப்போதைக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் யோகாதிபதி நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார் சனி பகவான். அவரோட நட்சத்திரத்தில் 6ஆம் இடத்துல குருடைய வீட்டில் இருந்தாலும் குரு வந்து இப்போ அவருக்கு வந்து 4ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் இருக்க போறார் இந்த வருஷத்துல. நல்ல மாற்றங்கள் பார்ப்பீங்க படிப்பு ரீதியாக. மனசளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே மாறும். நிறைய உங்களுக்கு நட்பு வட்டாரம் கூட இந்த வருஷத்துல. நீங்கள் எப்படி வேணால் இருந்துருங்க உங்கள் பர்சனல் விஷயத்தில். ஆனால் பின்னாடி வரக்கூடிய தசைகள் உங்களுக்கு நல்லது பண்ணணும். உங்கள் சுய ஜாதகம் அதை சொல்லணும். சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குமோ, ஆனால் எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம். இப்போ படிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அதை படிச்சிருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் மட்டும்தான் படிக்க முடியும். 22 வயசுக்குள்ளே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் படிப்பு ரீதியாக கையில் வச்சுருக்கீங்களோ, அந்த அளவுக்கு பின்னாடி வரக்கூடிய தசைகள் எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசையாக இருந்தாலும் சரி, அதாவது சனியே பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் ஏழரை சனி வரும்போது, அஷ்டம சனி வரும்போது, அப்படி இல்லைனாக்கா இப்போ புதன் தசை பாதிக்குது, ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு வயசு காலகட்டத்தில் உங்களுக்கு பாதிப்புகள் உள்ளாகக்கூடிய தசைகள் உங்களை காப்பாற்றும். அதாவது தசைகள் காப்பாற்றாது, இந்த படிப்பு காப்பாற்றும். இன்னொன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் கொஞ்சம், அதாவது ரொம்ப கஷ்டம் வராமல் பார்த்துப்பீங்க. அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பெரிய கஷ்டம் வர்றது சின்னதாக ஒரு கஷ்டம் வரும். அது மாதிரி நீங்கள் படிப்பு ரொம்ப முக்கியமானது. படித்தவங்க கூட கஷ்டப்படுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் படிக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நல்ல சேர்க்கை இருக்கணும். இப்போதைக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் ஏற்படுத்திங்க, அது வந்து உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். 22 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் இந்த குரு தசை அப்படிங்கிறது இது அவயோக தசை. நிறைய பேர் வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருப்பாங்க. யார் பாரு இப்போ வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, இல்லை இங்கே இருந்தே கூட சரி ஒரு நல்ல கம்பெனியில் சேரணும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அது மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. இப்போ 21, 22லலாம் படிப்பு முடிச்சுட்டு ஒன்று படிப்புக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறாங்க, மேல் படிப்புக்காக, இல்லை இங்கிருந்தே மேல் படிப்புக்காக தொடரணும்னு நினைக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு சில பேருக்கு இதே வந்து குருதசையில் சுவாதி நட்சத்திர சென்ற பகுதியில் இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் உங்களுக்கு நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கும். பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் அப்படின்னா சுக்கிர புத்திக்கு பிறகு எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, இந்த சுக்கிர புத்திக்கு பிறகு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிர புத்திக்கு அப்புறம் சூரிய புத்தி, சந்திர புத்தி, இது எல்லாமே இந்த ராசிக்கு நன்மை செய்யாத புத்திகள்.
சனி 6ஆம் இடத்துல வரும்போது, இப்போ 6ஆம் இடத்துல இருக்கிற இது வந்து சனி பெயர்ச்சி பலன்கள் கிடையாது. பொதுவாக வந்து இந்த வருடத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய குரு தசைக்கு எப்படி இருக்கும், பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும். சனி 6ஆம் இடத்துல இருக்கட்டும், ஏழரை சனி நடக்கும்போது கூட நிறைய நல்ல பலன்களை கொடுக்குறார். ஏழரை சனி காலத்துல சனி பகவான் குரு கோச்சாரத்துல நல்லா இருக்கும்போது கூட நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. குரு கோச்சாரத்துல கெட்டு போன பிறகு கூட நிறைய பேர் நல்லாவும் இருக்கிறாங்க. அது உங்க சுய ஜாதக வலுவான தசா புத்தியை பொறுத்து. அதாவது சனி வந்து 6ஆம் இடத்துல வரும்போது 6, 7, 8ல இப்போ 6ஆம் இடத்துல இருக்கிறான்னு வச்சுங்களேன். இந்த காலகட்டத்தில் இப்போ தசா புத்தி அப்படின்னாக்கா குரு தசையில சுக்கிர புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த சுக்கிர புத்தியே இந்த ராசிக்கு 8ஆம் அதிபதியோட புத்தி. இதுல இருந்தே ஒரு சில பேருக்கு ஸ்டார்ட் ஆகும் ப்ராப்ளம். அதாவது புத்தி நடத்தக்கூடிய கிரகம் சரியில்லை. இப்போ குருவுக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்தாலோ இல்லை சனி பார்க்கக்கூடிய இடத்துல இருந்தாலோ உங்க சுய ஜாதகத்துல அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிற கிரகம் பாதிச்சு அதன் பிறகு வரக்கூடிய சூரியன் சந்திரன்லாம் பாதிப்புகள் இருந்துச்சுனாக்கா வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய பேருக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். படிக்கிற காலகட்டத்தில் கூட நிறைய டிஸ்டர்ப் கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து படிப்பு விட்டு விலகி இருப்பாங்க, இன்னும் படிக்க முடியல, என்னால் படிப்பு தொடர முடியல அப்படின்ட்டு. அது உங்கள் சுய ஜாதகம் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் குரு நல்லா இருக்கிறார் அப்படின்றதுனால உங்களுக்கு அந்த படிப்பெல்லாம் தொடர ஆரம்பிக்கும். வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு இந்த ஆண்டுல வெளிநாடு போகலாம். வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக இல்லை மேல் படிப்புக்காக போகலாம். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேலை வாய்ப்பெல்லாம் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நல்ல ஒரு இப்போதைக்கு தெளிவான எண்ணங்கள் இருக்கும், தெளிவான முடிவு எடுப்பீங்க. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ குருதசையில் குருதசை ஆரம்பிச்ச பிறகு திருமணம் நடக்கலை. இப்போ 22 வயசுக்கு மேலே 36 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு குருதசை எனக்கு திருமணத்தையே கொடுக்கல அப்படின்னாக்கா இந்த ஆண்டில் கொடுத்துரும். ஏன்னா குரு நல்லா இருக்கு, கோச்சாரத்தில் குரு நல்லா இருக்கு. எப்படியும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல பார்வை அப்படின்ற மாதிரி வந்துடும். இதெல்லாம் வந்து சிறப்பான ஏற்றங்கள் தான். இந்த ஆண்டுல அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும் குருவுடைய நகர்வுகள். திருமணத்துக்காக நிறைய பேர் முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தாருன்னு வச்சிங்களேன், அந்த வக்கரமாக இருக்கக்கூடிய கிரகம் பலவீனமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது கோச்சாரத்தில் அதாவது பலவீனமாகணும் இந்த கிரகத்துக்கு, அதாவது இந்த ராசிக்கு வந்து பலவீனம் ஆகணும். மறைமுக சுப தொடர்புல இருந்தால் நல்லது. ஆனால் வயது காலகட்டத்தில் திருமணத்தை கொடுக்காது. இப்போ பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா 23 வயசுக்கு மேலே திருமணத்துக்காக முயற்சி பண்ணீங்க, உடனே கட்டி கொடுத்துடணும் அப்படின்ட்டு. ஆனால் திருமணம் தடைப்பட்டுனே இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் குரு சரியில்லை, குரு வக்கரமாக இருக்கும். அப்படி இல்லைனாக்கா லக்கணத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும், ராசிக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும், ராகு கேதுவோட சேர்ந்துருக்கும். இது மாதிரி இருந்துச்சுனாக்கா அப்போ திருமணம் தடைப்படும். அப்போ எப்போதான் திருமணம் அப்படின்னாக்கா 27 வயசுலேருந்து 30, 31 வயசுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டுல திருமணம் வந்துடும். இன்னொன்று, உங்கள் ராசிக்கோ லக்கணத்துக்கோ சனி வந்து 10, 11 இருந்தாலோ இல்லை ராசியில ஜென்ம ராசியில ஜென்ம லக்கணத்துல இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் திருமணம் கூடி வந்துடும். பரிவர்த்தனையில வந்தவங்களுக்கு திருமணம் கூடி வந்துடும். ஜென்ம சனி அப்படின்னாக்கா இப்போ ஜென்ம சனி கிடையாது, 6ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு திருமணத்தை கூடி வச்சிடும். அதாவது 27லேருந்து 31 வரைக்கும் கன்ஃபார்மாக சொல்லலாம். அதே மாதிரி வேலைக்கு சொல்லிட்டேன், வேலைக்கு இந்த ஆண்டுல நல்ல ஒரு முன்னேற்றம், அதாவது நிறைய முயற்சி போட்டிருப்பீங்க, இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னாக்கா இப்போ கிடைக்கும், இந்த வருஷத்துல கிடைச்சிடும். வேலை மாற்றங்கள் நிறைய உண்டு. வேலை எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை மாற்றத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு வேலை மாற்றங்கள் கிடைக்கும். இன்னொன்று ப்ரொமோஷன்லாம் வந்து நிறைய தடைப்பட்டிருக்கலாம். இப்போ 6ஆம் இடத்துல சனி வந்துட்டாருன்ட்டு கெடுபலன் கிடையாது. இப்போதான் ஒரு ப்ரொமோஷனில் உட்கார வைக்கும், இப்போதான் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் உட்கார வைக்கும் அந்த சனி பகவான். ஏன்னா குரு தசை அப்படிங்கிறது நட்பு கிரக தசை. இப்போ சனி பகவானே சரியில்லைன்னா கூட உங்க சுய ஜாதகத்துல அந்த சனிக்கு மேல குருடைய பார்வை இருக்கு, உச்ச பார்வை இருக்கு இந்த வருஷத்துல. அதுவே நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள், ஏன்னா ராசிக்கு 3 கூடையவர் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த குரு தசையில நிறைய பேர் வந்து தொழில் பண்ணுவாங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அடி மேல அடி. ஏன்னா இது 6ஆம் அதிபதி. எப்படி பார்த்தாலும் அந்த சுக்கிர புத்திக்கு பிறகு இருக்கக்கூடிய 6 வருடங்கள் இருக்கு இல்லையா, அது கடனை கொடுத்துரும். அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதன் பிறகு இருக்கிறவங்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தை சந்திப்பீங்க. கொஞ்சம் கவனமாக தொழில் பண்ணுங்க, முதலீடெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. வெளி நபர்களை நம்பி நீங்கள் பணம் கொடுக்கறது வாங்குறது எல்லாம் கொஞ்சம் உஷாராக பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் எதில் போட்டாலும் சரி அது இரட்டிப்பாக வரணும்னு எதிர்பார்ப்பீங்க, அது போட்டதே வராமல் நிறைய கஷ்டப்படுவீங்க. உழைப்பு இல்லாமல் நீங்கள் எதிலெல்லாம் பணம் போடுறீங்களோ அது திரும்பி வராது. அது மாதிரி வட்டி கூறுறதெல்லாம் உழைப்பு இல்லாமல் வர்றது தானே. அதனால அது மாதிரி ஷேர் மார்க்கெட்டெல்லாம் உழைப்பு இல்லாமல் வர்றது தான், ஏதோ குருட்டு அதிர்ஷ்டத்தில் வர்றது தான். இது மாதிரி அதிர்ஷ்டங்களை எதிர்பார்க்காதீங்க. குரு தசையில பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருடத்துல கொஞ்சம் கவனமாக டிராவல் பண்ணுங்க. இந்த குரு தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும் இந்த 2026. துளாராசியை பொறுத்த வரைக்கும் குரு தசையில நிறைய கஷ்டப்படுறீங்க அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல குரு சரியில்லை, குரு இருக்கக்கூடிய இடம் சரியில்லை, அதனாலதான் இந்த மாதிரியான கஷ்டங்கள் உங்களுக்கு வருதே தவிர கோச்சாரத்துல எந்த கிரகங்களும் பெருசா மாற்றங்களை கொடுக்காது. ஓரளவுக்கு வேணா கொடுக்கலாம், அது கூட உங்க சுய ஜாதகத்துல வலுவா இருந்தா அந்த கிரகம் இப்போ அந்த தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகத்தை பார்க்கும்போது கொஞ்சம் தூண்டும். அதனால ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கலாம். கடன் பிரச்சனை கூட ஒரு சில பேருக்கு தீரலாம். போட்ட பணம் இப்போ வரலாம். அது மாதிரி கொடுத்த பணம் வராமல் இருக்குது அப்படின்னாக்கா அந்த பணம்லாம் இப்போ வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த துளாராசியில் அந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றங்களை இந்த குரு பகவான் தசை அப்படிங்கிறது கொடுக்கும். நன்றி.